ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோசை கல்லில் வந்து தோசை எப்படி தான் சுட்டு எடுத்தாலும் தோசையே வராமல் பிச்சுக்கிட்டு பிச்சுட்டு போகுதா, அதை வந்து எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னு தான் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனல் இதில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம தோசைகளில் வந்து அதிக நேரம் நம்ம தோசை சுட்டாலும், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம சப்பாத்தி புரோட்டா இதுமாதிரி போட்டாலும் தோசைகள் வந்து வரது கொஞ்சம் கஷ்டம் தாங்க. இப்போ அதுக்கான ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா புளி தாங்க நம்ம எடுத்திருக்கோம். குழம்புக்கு யூஸ் பண்ணக்கூடிய புளி இது பார்த்தீங்கன்னா லெமன் சைஸுக்கு நம்ம எடுத்திருக்கோம். இந்த புளியை வந்து ஒரு சின்ன துணியில் வந்து நம்ம ரோல் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ரோல் பண்ணி வச்சுக்கிங்க. ரோல் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வந்து அடுப்பு ரொம்ப சிம்மில் வச்சுக்கிட்டு இதுமாதிரி எல்லா இடத்துலையும் நீங்கள் தேய்ச்சி விடலாங்க. இதில் எண்ணெய் தொட்டு தான் தேய்க்கணும் அப்படின்லாம் எதுவுமே இல்லை. அப்படியே கொஞ்சம் நேரம் தேய்ச்சி விட்டிங்கன்னா போதுமானது. நீங்கள் வெறுதாக தேய்ச்சிங்கன்னா சட்டி வந்து ஓட்டையாயிடுங்க. இப்போ ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் தாங்க. வெண்டைக்காயில் வந்து வளவளப்பு தன்மை இருக்கிறதுனால நம்மளுக்கு தோசை வந்து ஈஸியாக சுலபமாக நம்மளுக்கு வந்துடும். இதேமாரி வெண்டைக்காய் எடுத்து நம்ம நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தோசை வந்து நல்லாவே வருங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம முட்டையை உடச்சி ஊற்றுனா தோசை நல்லா வரும்னு தெரியுங்க. அது தவிர இந்தமாதிரி டிப்ஸ்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக தோசைக்கல் வந்து தோசை சூப்பராக அருமையாக வருங்க. தேர்ட் டிப் நம்ம என்ன எடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆனியன் தாங்க. இந்த ஆனியன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆனியனில் உள்ளக்கூடிய நீர் வந்து வெளியேறி நம்மளுக்கு தோசை வந்து நல்லாவே வருங்க. இந்த ஆனியனும் நம்ம வந்து அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா வந்து நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து தோசை வந்து வெள்ளையாகவும் வரும், கருகாமல் நல்லா தோசை வந்து சூப்பராக வருங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விளக்க எண்ணெய் தாங்க நம்ம போடுறோம். விளக்க எண்ணெய் வந்து அதுவும் வளவளப்பு தன்மை இருக்கிறதுனால நம்ம தோசை வந்து சூப்பராக வந்துருங்க. விளக்கெண்ணெயை ஊற்றிக்கிட்டு நம்ம வெங்காயத்தை தாங்க வச்சு தேய்க்கிறோம். விளக்கெண்ணையும் வெங்காயம் தேய்ச்சிங்கன்னா சூப்பராக தோசைகள் வந்து ரெடி ஆகிடும். நம்ம தோசையும் சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இப்போ அஞ்சாவது டிப்ஸ் தாங்க ரொம்பவே சூப்பரான டிப்ஸ். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு வடிக்கக்கூடிய கஞ்சி தாங்க நம்ம எடுத்திருக்கோம். எப்பயுமே நம்ம புது பொருள் ஒன்று வாங்கினா அந்த கஞ்சி ஊற்றி வைப்பாங்க இல்லைங்களா, தோசைக்கல்லையும் அப்படி தாங்க. இப்போ வந்து இது வந்து சூடாக இருக்கணும் அப்போ தான் தேய்க்கணும் அப்படிலாம் இல்லைங்க. சூடு கம்மியாக இருக்கும் போதே நம்ம தேய்ச்சி விட்டிங்கன்னா போதுமானது. தேய்ச்சி ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா கொஞ்சம் கழுவி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றிங்கன்னா அருமையாக நம்மளுக்கு வந்து தோசை வந்து ரெடியாகி வருங்க. இப்போ வாங்க நம்ம தோசை ஊற்றி எப்படி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தோசை வந்து நம்ம ஊற்றும் போதே நல்லா மெலிசியாகவும் நம்மளுக்கு நல்லாவே வருங்க. அதே சமயம் பார்த்திங்கன்னா தோசை வந்து நல்லா வெள்ளை கலரில் வந்து வர ஆரம்பிக்கும். கருகவே கருகாது. இந்த மாதிரி டிப்ஸில் நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா அருமையாக நம்ம தோசை வந்து சுட்டு எடுத்தாச்சு. நல்லா மெலிசியாகவும் நம்ம எடுத்தாச்சுங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இல்லை பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.